தனது நண்பனை வாழும் கர்ணன் என்றார் சென்னை போலீஸ் அருண்முருகன். தனது நண்பனை பற்றி பேசத் துவங்கினார். இருவரும் தமிழ்நாடு காவல்துறையில் ஒன்றாக பணியாற்றுவதாக கூறினார். 7 வருடமாக அவர் எனக்கு தெரியும். மொட்டை தலையில் தான் பார்த்திருக்கிறேன். வாரம் தவறாது மொட்டையடித்து விடுவார். 32 வயதாகிறது. எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்த்ததில்லை. தனக்கே பல குடும்ப பிரச்சனைகள் இருந்தாலும் தன்னிடம் யார் பணம் கடனாக கேட்டாலும் இல்லை என்று கூறுவதில்லை. லஞ்சம் வாங்கியதும் இல்லை, லஞ்சம் கொடுப்பவனை கடுகளவும் மதித்ததும் இல்லை. தர்மம் யார் என கேட்டாலும் கொடுக்கும் பண்பு. பல நண்பர்கள் அம்மாவிற்கு உடம்பு சரியில்லை என பொய் கூறி பணம் வாங்கி செல்கின்றனர். ஒரு நாள் கேட்டேன், உன்னை அனைவரும் ஏமாற்றுகிறார்கள் என்று. தெரியும்டா, எல்லாம் தெரியும்டா. ஆனால் என்றாவது ஒரு நாள் உண்மையாயிருந்தால் என்ன பண்ணுவது? பணம் தானே, போனால் போகட்டும் என்றான். நேர்மையாய் இருக்கும் உனக்கு எப்படிடா எல்லாரையும் பிடிக்குது என கேட்டேன். அது அது அவரவர் குணம் என்றான். நீ உன்னை மட்டும் சிந்தித்துக்கொள் என்றான். என் வாழ்க்கையின் பிரச்சனைகளை அவனிடம் கூறினேன். இதற்கெல்லாம் நான் என்ன செய்வதென்று கேட்டேன். எதற்கும் கவலைப்படாதே, அனைத்திற்கும் காலம் பதில் சொல்லும். நான் கேட்டேன், உங்கள் நண்பர் நல்லவர்தான், ஆனால் ஓவராக புகழ் பாடுகிறீர்கள் என கூறினேன். என் நண்பன் வினோத் கோடி ரூபாயில் லட்சத்தை கொடுப்பவன் அல்ல, 1000 இருந்தாலும் அதையும் தானமாக கொடுப்பான் என்றார். ஆம் நண்பரே, உங்கள் நண்பர் பாராட்டக்கூடியவர்தான். பைபிளில் ஓர் வசனம் உண்டு, ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கே கடன் கொடுக்கிறான் என்று. பிறருக்கு உதவும் அனைவருமே கர்ணன் தான். உதவி என்பது நிறைவில் இருந்து கொடுப்பது அல்ல, தன் குறைவிலும் கொடுப்பதுதான். உங்கள் நட்பின் பயணம் தொடரட்டும். உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் சுவாரஸ்யமான சம்பவங்கள், காதல், நட்பு, குடும்ப உறவுகள் பற்றி பதிவிட விரும்பினால் DM motivational stories என்ற இமெயில் ஐடிக்கு மெயில் அனுப்பவும். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.